வந்தவர்கள். ஆகவே ஆரம்ப காலத்தில் நான் தூய்மை இல்லாதவன் இருந்தேன். மாதவன் சொன்னது போல் தூய மனசினார். பிறகுதான் தூய்மை வந்தது. மந்திரமாவதும் மாமருந்தாவதும் தந்திரமாவதும் தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய் நெறியாவதும் எந்தை பிராந்தன் என்னையடின்னு சொன்னார். என்னுடைய ஆசான் திருவடியை பற்றாமலன்றி எனக்கு தூய்மை வறந்திருக்க முடியாது. ஆக மக்கள் இப்படி இருக்க வேண்டும். தூய்மை இல்லை என்றால் கவலைப்படாதே. மனமாசிருக்கு என்ன செய்வேன், காம விகாருக்கு என்ன செய்வேன், மனம் போராடிட்டு இருக்க என்ன செய்வேன், கவலை இல்லை, பிடித்துக்கொள் திருவடியை. ஆசான் திருஞான சம்பந்தா வெம்பந்தம் தீர்த்து உலகால் வேந்தன் திருஞான சம்பந்தனை அருளால் சாருநாள் என்னாலோ. வெம்பந்தம் கொடுமை, வெம் என்ன கொடுமை, கொடுமையான பந்தபாசத்தை உடைத்திருந்த ஆசான் திருஞான சம்பந்தன் வெம்பந்தம் தீர்க்கும் உலகால் வேந்தன் திருஞான சம்பந்தனை அருளால் சாருநாள் என்னால். அருள் என்பது என்னன்னு கேட்டான். அருள் என்றால் கனிவு, அருள் என்றால் சாந்தம், அருள் என்றால் சகிப்புத்தன்மை, அருள் என்றால் மன்னிக்கும் குணம், அருள் என்றால் விட்டு கொடுத்தல், அருள் என்றால் கொடுத்தல், அருள் என்றால் சாந்தம். எங்கே மலர் மலகி எங்கே மலர்ந்த முகம் இருக்கோ அங்கே அருள் உண்டு. எங்கே கொடுக்கக்கூடிய எண்ணம் இருக்கோ அங்கே அருள் உண்டு. எங்கெல்லாம் தவம் பூஜை செய்யணும்னு நினைக்கின்ற அருள் உண்டு. ஆகவே அருள் அருள் பெற்று வாழ் சொன்னார். எல்லா ஞானிகள் ஆசியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஆண்களும் பெண்களும் ஒன்றே ஒன்று, காலை ஐந்து மணிக்கு எழுந்து காலை கடனை முடித்துவிட்டு ஒரு வெண்ணிற துணி வெண்ணிற துணியில் அமர்ந்து அகத்தீசா, நந்தீசா, திருமலை தேவா, காலாங்கிநாதா, போகதேவா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்கவாசகா, திருஞான சம்பந்தரன், அது போன்ற பெரியோர்களை வெம்பந்தம் தீர்த்து உலகால் வேந்தன் அப்படிப்பட்ட ஞானிகளை வணங்கினால் கொடுமையான மலமாசு அருளால் சந்திக்க வேண்டும். இப்படி பெரியோர்கள் ஆசையை பெற்று பெறுதற்குரிய மானுட பிறவியை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.